ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava saranam. 50 வருடங்கள் கழித்து வருகின்ற இந்த நாளில் காக்கைக்கு இந்த உணவை மட்டும் காலை நேரத்தில் தவறாமல் வைத்து விடுங்கள். உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்களும் தலையெழுத்தும் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதாவது 50 வருடங்கள் கழித்துதான் இந்த தை மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையானது வருகிறது அல்லவா? இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை என்று, அதாவது 50 வருடங்கள் கழித்து மிகப்பெரிய ராசிகளும் நட்சத்திரங்களும் ஒன்று சேர்கின்ற நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமையானது இருக்கிறது. இந்த நாளன்று நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு செயலை, அதாவது காக்கைக்கு காலை எழுந்தவுடனே படையல் அளிக்க வேண்டுமாம். அந்த படையலில் இந்த சில பொருட்களையும் நீங்கள் அத்துடன் சேர்த்து வைத்து அளித்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவங்களும், அது மட்டுமல்லாமல் முன்னோர்களில் முன்னோர்கள் செய்த பாவங்கள் உங்களை பிடிக்கும் என்று கூறுவார்கள் அல்லவா, அது மாறுவதற்கும் உங்களது தலையெழுத்து மாறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் காக்கைக்கு நீங்கள் இவ்வாறு உணவு அளிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆசைகள் நிறைவேற வேண்டுமோ, அதாவது படித்ததற்கு வேலை இல்லாமல் இருப்பார்கள், அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பார்கள், திருமண தடை, திருமணம் நடக்காமல் இருப்பவர்கள், யாராக இருந்தாலும் பரவாயில்லை, யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும். அப்படி செய்தார்கள் என்றால் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை ஏற்கனவே kanchimahan அவர்கள், mahaperiyava அவர்கள் முன்கூட்டியே கூறியிருக்கிறார். அந்த ஒரு நாளானது தற்பொழுது கைகூடி வரப்போகிறது. இந்த நாளன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், காலை நேரத்தில் அனைவருமே உங்களது வீட்டில் இருக்கிற அனைவருமே உண்பதற்கு முன்பாக படையல் அளிப்பார்கள் அல்லவா? அதாவது சாமிக்கு படையல் அளிப்பது போல ஒரு இலை, அதற்கப்புறமாக சோறு, சாம்பார் போன்ற பொருட்கள், அதாவது போன்ற உணவுப் பொருட்களை எல்லாம் நீங்கள் வைத்துவிட்டு அதனுடன் 2 அல்லது 3 அப்பளங்களை நீங்கள் முக்கியமாக செய்து கொள்ள வேண்டும். சிறிதளவு பாயசங்களையும் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது வீட்டிற்கு அருகில் எத்தனை காக்கைகள் வருகிறதோ ஒரு ஒரு காக்கைக்கும் 3 பிஸ்கட்டுகள் அதை போன்று நீங்கள் வைக்க வேண்டும். தற்பொழுது ஒரு 4 காக்கைகள் வருகிறது என்றால் 3 3 என்று 12 பிஸ்கட்டை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது ஒரு 20 பிஸ்கட்டுகளை வாங்கி கூட நீங்கள் அந்த இலையில் வைத்துவிட்டு அதை உங்களது ஓட்டி வீடாக இருந்தால் ஓட்டின் மேலையும், மாடி வீடாக இருந்தால் மாடியின் மேலையும், அல்லது உங்களுக்கு வீடே இல்லை என்றால் உங்கள் வீட்டிற்கு முத்தத்திலேயும் காக்கையானது எங்கு வருமோ அந்த இடத்தில் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து விடுங்க. அதனுக்கு அருகில் முக்கியமாக நீங்கள் குடிப்பதற்காக 2 டம்ளரிலோ அல்லது 3 டம்ளரிலோ நீங்கள் தண்ணீரை வைத்திருக்க வேண்டுமாம். காக்கையானது அந்த உணவை சாப்பிட்ட பின்பு அந்த தண்ணீரை குடித்துவிட்டு அதற்கப்புறமாக சென்று விட்டது என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவங்களும் அது மட்டுமல்லாமல் உங்களது தலையெழுத்தும் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே 50 வருடங்கள் கழித்து வருகின்ற இந்த தை மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளுக்கும் அது மட்டுமல்லாமல் பூர்வ ஜென்ம பாவங்களும் முன்னோர்கள் செய்த பாவங்களும் உங்களை பிடிக்காமல் இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்களும் செய்து வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள்.
ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.